ரிஷபராசி அன்பர்களுக்கான sani peyarchi palangal. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு என்ன சந்தோஷம்னா, சனி எங்களுக்கு யோகாதிபதிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மைதான், அதில் மறுப்பே கிடையாது. இந்த உலகமே இயங்கிறது தர்மத்தையும் கர்மத்தையும் வச்சு தான். என்ன தர்மம் செஞ்சோமோ அதை பொறுத்து கர்மம், என்ன கர்மம் செஞ்சோமோ அதை பொறுத்து தர்மம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றவர்கள் சனி பகவானால் 9, 10 கூடிய கிரகம் சனி பகவான். நல்ல விஷயம். இப்போ உங்களுக்கு எங்கே போகிறாரு? சந்திரனுக்கு 11ல் போகிறாரு. கரெக்டாக இல்லையா? ஸோ அந்த சந்திரனுக்கு 11ல் போகும்போது அது குரு வீடாக போயிடுது. இருக்கட்டும். உங்கள் பிறந்த கால சனியை பொறுத்து மட்டுமே இந்த sani peyarchi பலன்களை பார்க்க வேண்டும். உங்கள் பிறந்த கால சனி 6ஆம் இடமான துலாத்தில் இருந்தாலோ, 8ஆம் இடமான தனுசில் இருந்தாலோ கண்டிப்பாக இந்த sani peyarchi யோகம் இல்லை. அதை புரிஞ்சுக்கோங்க. பிறந்த கால சனிக்கு 6, 8 கோச்சாரத்தில் பயணம் செய்யும்போது பிரச்சனை வரும். அப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், அந்த துலாத்துலேயும் தனுசுலையும் இருக்கக்கூடாது. அப்போது இவங்கெல்லாம் கொஞ்சம் புதிய முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்தில் கவனமுடன் செயல்பட வேண்டும். கவனம்னா என்ன சார் கவனமாக இருக்கிறது அப்படின்னு கேட்டால், இந்த ஏட்டிக்கு பூட்டியாக சில தயார் நிலைகள்னு ஒன்று இருக்கும். அமாவாசையில் முயற்சி பண்ணுறது, கிரகண காலங்களில் நாங்கள்லாம் அப்படி தான் வெளியே போவோம் அப்படின்னு போகிறது, அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். கொஞ்சம் கோள் ஆராய்ச்சியில் கூட சேர்ந்து பயணித்தா நல்ல விதமாக இருக்கும். சின்ன குழந்தைங்களாக இருக்கிறவங்க படிப்பில் ஆர்வம் இருக்கணும், ரொம்ப கவனமாக படிக்கணும். ஒரு தடவைக்கு 4 தடவை எழுதி பார்க்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கணும். வங்கித்துறை, பணம் கையாளும் தொழிலில் இருப்பவர்கள், வச்சுட்டு போங்க நான் பார்த்துக்கிறேன், அந்த வேலையே ஆகாது. நம்பிக்கை என்ற வார்த்தையை பயன்படுத்தி மோசடிக்கு ஆளுவீர்கள். ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி திருமண தடைகள் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இல்லை சார் எங்களுக்கு துலாத்தில் பிறந்த கால சனி இல்லை, தனுசில் பிறந்த கால சனி இல்லை, அப்புறம் எப்படி சார் இருக்கணும்? சூப்பராக இருக்கும், கவலையே பட வேண்டாம். ஒருவேளை ரிஷபத்திலேயே சனி இருக்குது சார், எனக்கு பிறந்த காலத்தில் சனியும் சந்திரனும் ஒன்று சார் அப்படிம்பாங்க சில பேர். அப்படிலாம் இருந்தால் கண்டிப்பாக. இப்போ இந்த சந்திரன் சனி அப்படின்னு பார்க்கும்போது பெரிய விஷயங்க. சந்திரனுக்கு பகை கிரகம், சனிக்கு சந்திரன் பகை. அதில் தான் ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், குரு பகவானும் உங்கள் வீட்டில் இருக்கார், அவரும் கிளம்பணும், அது ஜென்ம குரு முடியணும். ஸோ அதனால் இந்த ரிஷபராசிக்கு நல்ல பலன்கள் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா விளையாட்டு வீரர்கள் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா காலபுருஷ 12ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல பயணம் செய்கிறார். 12ஆம் இடம்ங்கிறது மீனம். அந்த குரு வீட்டில் அழகாக உக்காந்துருக்கார். அது வந்து உங்களுக்கு கால்பந்து, பூப்பந்து விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். கடின உழைப்பாளிகளுக்கு வருமானம் நன்றாக இருக்கும். கடின உழைப்பாளிகள் யார்? அதாவது பயங்கரமாக வேர்வை சிந்தி உழைக்கக்கூடியவங்க இருப்பாங்க. இந்த சனிக்கு ரொம்ப பிடிச்சவங்களே கடின உழைப்பாளிகள். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ ஏசி ரூமில் நாங்கள் இருக்கிறவங்கலாம் வந்து பெரிய உழைக்கிறது இல்லைன்னு. அப்படி இல்லை, அந்த ஏசி ரூமில் கூட கடின உழைப்பாளிகள் இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, அவர்கிட்ட போகிற ஃபைல் டேபிளில் ஃபைலே நிற்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? 11 ஃபைல் இன்றைக்கி ஒர்க் பண்ணியிருக்காருன்னா 11 ஃபைல் போயிடும். மறுநாள் காலைல ஃப்ரெஷ் ஃபைல் தான் எடுப்பார். அந்த மாதிரி வந்து ஒர்க்கு பெண்டிங் இல்லாமல் செய்கிறவங்க. சில பேர்கிட்ட கொடுத்தோம்னா இது எப்போ செய்ய வேண்டிய வேலை, 13ஆம் தேதி சாயங்காலம் செய்ய வேண்டியது சார். இன்றைக்கி என்ன தேதி? இன்றைக்கி 28 சார். அப்போ எத்தனை நாள் பெண்டிங்கு? பெண்டிங்னே அவருக்கு பேர். ஸோ பெண்டிங் இல்லாத வேலை செய்யக்கூடியவர்கள், நம்மக்கிட்ட கொடுக்குற வேலை பெண்டிங் இல்லாமல் இருந்தால் சனி பகவானுக்கு பிரியமானவர்களாக இருப்பீர்கள். ஒன்று மட்டும் உண்மை, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அந்த மாதிரி உண்மை அது. அந்த சனி பகவானினுடைய கருணை, இதெல்லாம் எப்படி எழுதி வச்சாங்கன்னு தெரியல. உண்மைங்க, நான் பார்த்துருக்கேன். அந்த சனி பகவானினுடைய அருளை கண்ணார பார்த்துருக்கேன். எப்படின்னு கேட்டால், ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டவன் அன்னதான கூடம் கட்டுனவனை நான் பார்த்துருக்கேன். என்னோட கஸ்டமர் ஒருவேளை சாப்பாட்டுக்கு பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி அன்னதான கூடம் சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ இது யாரால் வந்துச்சு? சனி திசை வந்துச்சு. அவனுக்கு விருச்சக லக்னம், சனி திசை வந்தோடனே டெவலப் ஆகிட்டான். உங்கள் ஜாதகத்திலும் அந்த மாதிரி யோகங்கள் இருக்கலாம். அதற்கு எதை செய்தால் வெற்றி அடையலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அப்புறம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல வளர்ச்சியும், மிருகசிரிடத்தில் பிறந்தவர்களுக்கு உடலில் சற்று கவனமும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழின் உச்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருந்தும் கவனமுடன் கூட இருக்கிறவங்களை அரவணைச்சு போகக்கூடிய அந்த வேலையும் வேணும். குடும்பம் நன்றாக இருக்கும். பெரிய அளவில் இந்த sani peyarchi உங்களை பாதிக்காது. துலாம் ராசியில் பிறந்த கால சனியும் தனுசு ராசியில் பிறந்த கால சனியும் இருந்தால் மட்டும் கொஞ்சம் கவனமாக, கொஞ்சமே கவனமாக இருந்து உங்களுடைய பயணங்களை செய்வது சிறப்பு. வேலைக்குரிய சனி பகவான் 11ஆம் இடத்தில் பயணம் செய்வது மாபெரும் வெற்றிகளை தர காத்திருக்கிறார். அப்போ நாங்கள் என்ன பண்ணணும்? நிறைய படிக்கட்டு இருக்கிற கோயில் இருக்கு இல்லையா? ஏன்னா படி தான் சனி பகவான்.
நிறைய படிக்கட்டுகள் இருக்கிற கோயில். அது உங்களுடைய உடல்நிலையை பொறுத்தது. சார் நீங்கள் தான் படிக்கட்டு ஏற சொன்னீங்கன்னு சொல்லக்கூடாது. அந்த அப்படின்னா சின்ன படிக்கட்டு இருக்கிற கோயில், அந்த கோயில்களுக்கு போகலாம். அந்த மாதிரி போகலாம். இந்த 18 படின்னு ஒரு கோயில் இருக்குது, சபரிமலை ஐயப்பன். அதெல்லாம் படிக்குன்னே ஃபேமஸான கோயில்கள் நிறைய இருக்குது. சென்னிமலை ஆண்டவர், நிறைய கோயில்கள். நிறைய கோயில்களில் இந்த படி இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது ரிஷபராசிக்கு. சரி, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லது. இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில் நல்ல முன்னேறுவதற்கு படியேறி போகக்கூடிய கோவில்கள் மிகப்பெரிய அற்புதங்களை தரும். சரி, இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, உங்களுடைய உடல்நிலையும் அதுக்கு ஒத்து வருதான்னு பார்த்துக்குங்க. அதை பொறுத்து தான் நீங்கள் படியேறி போகிற கோயில்கள் அல்லது சின்ன படி, அது மாதிரி உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து நீங்கள் கோயில்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம்னு சொல்லக்கூடாது, இந்த 2.5 ஆண்டு காலம் மகிழ்ச்சியான சம்பவங்களை தரும். 11ஆம் இடத்து சனி வாழ்வில் மென்மேலும் வளர்வதற்கும் புகழின் உச்சிக்கு செல்வதற்கான வாய்ப்புகளையும் தரும். துலாத்திலும் தனுசிலும் பிறந்த கால சனி இல்லாமல் இருந்தால் இந்த வருடம் செல்வந்தர்களாக வாழக்கூடிய யோகத்தை கண்டிப்பாக சனி பகவான் தருவார் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் Nagaraj, நங்கநல்லூர். நன்றி, வணக்கம்.